விருதுநகரில் தேர்தல் பாதுகாப்பு பணி காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவு நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் வரும் ஏப்ரல் 6ஆம் தேதி சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள 7 சட்டமன்ற தொகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ள காவலர்களுக்கான தபால் வாக்குப்பதிவு விருதுநகர் சூளகரையில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி மையத்தில் நடைபெற்றது. இந்த தொழிற்பயிற்சி மையத்தில் மாவட்டத்தில் உள்ள ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி ஆகிய 7 சட்டமன்ற தொகுதிகளுக்கு தபால் வாக்களிப்பதற்கு தனித்தனியே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாவட்டத்தில் வேறு இடங்களில் பணிபுரியும் காவலர்கள் தங்கள் தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான வாக்கு சீட்டை பெற்று தபால் வாக்குகள் செலுத்தினர். விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தம் 2481 தபால் வாக்குகள் மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இந்நிலையில் இன்று இரவு 7 மணி வரை தபால் வாக்கு பதிவானது. இதில் இறுதியாக 864 தபால் வாக்குகள் மொத்தம் பதிவாகியுள்ளது. என்னோட தபால் வாக்குகள் தேர்தல் நாளன்று நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ வாக்குகள் செலுத்தக்கூடும் என தெரிவித்தனர். இங்கு செலுத்தப்படும் தபால் ஓட்டுகள் தொகுதி வாரியாக அந்தந்த தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் இன்று மாலைக்குள் வழங்கப்பட்டு வரும் மே 2ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நாள் வரை பாதுகாப்பாக வைக்கப்பட உள்ளது. இதேபோல் பிற மாவட்டங்களில் இருந்து விருதுநகர் மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு பெறப்படும் தபால் வாக்குகளும் வாக்கு எண்ணிக்கை நாளன்று தபால் வாக்குகள் கணக்கில் கொள்ளப்படும் என்று மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன் தெரிவித்தார்.